இந்த டௌரி டெத் கேசஸ் பத்தி WhatsAppல, Facebookல, Instagramல ஒரு ரீல்ஸ் பார்த்து வாய்க்கிழிய பேசிட்டு இருக்கோமே, யாராவது உண்மையான டௌரி விக்டிம் இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுமா, கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்றதை முதல்ல நிறுத்துங்க. ஜெனுவினா அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸை உங்ககிட்ட சொல்ல தான் வராங்க. அவங்கள உட்கார வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கேட்டு அவங்க சொல்றதை நம்புங்க. குடும்பத்தாரோட நம்பிக்கை அவங்களுக்கு பெரிய பலமா இருக்கும். சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்ணி பஞ்சாயத்து பண்ணி தேரெழுத்து தெருவில் விடாதீங்க. ஒரு லாயர் கிட்ட போய் இதை நம்ம கேட்கும்போது நமக்கு நடந்தது உண்மையிலேயே அபியூஸா இல்லையா, இந்த சுச்சுவேஷனை எப்படி லீகலா அமிக்கபிளா ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். உடனே அது டைவர்ஸ்க்காக தான் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்க எதிர்த்து கேட்கறதுனாலேயே அவங்க திமிர் பிடிச்சவங்களோ இல்லை மோசமானவங்களோ கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்களுடைய கஷ்டத்தை அங்கீகரிங்க. அவங்க உங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கிறது சிம்பத்தி கிடையாது, அவங்களோட மனசை புரிஞ்சுக்க வேண்டிய எம்பத்தி. சேஃப் என்விரான்மெண்ட்டை கொடுக்க வேண்டியது பெற்றவங்க அவங்களோட மாமனார் மாமியாரோட கடமை. எங்க சேஃபா இருப்பாங்களோ அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணும். ஒரு எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கணும். அந்த எமர்ஜென்சி பர்சன் அவைலபிளா இருக்கணும். அப்படி இல்லையா பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்காவது இமீடியட்டா இன்டிமேட் பண்ணணும். டௌரி ப்ராப்ளம் எப்படியோ தப்பிச்சு நான் வெளியே வந்துட்டேன், அதுக்கப்புறம் என்ன பண்றது? Financial stability, educational background and safety, இது மூணுத்தையும் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் கண்டிப்பா ப்ரொவைட் பண்ணணும். இது ப்ரொவைட் பண்றதுனால அவங்களோட வாழ்க்கை மேல அவங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை வரும். தற்கொலைகளோ எந்த விதமான கிரைம்ல ஈடுபடுறதோ இது தடுக்கும். வாழ்க்கையில அவங்க வாழ்றதுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கும்.